அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, அந்த சித்திரை மாதத்தில் பொதுவாகவே குழந்தை பிறந்தால் அது குடும்பத்திற்கு ஆகாது அப்படின்னு பல பேரும் சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஏதாவது உண்மை இருக்கிறதா, ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. அதற்கு உரிய பரிகாரங்களையும் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாகவே சித்திரை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவும் வெயில் வெப்ப மாதமாக சொல்லப்படுதுங்க. சாதாரணமாக மனிதர்களால் கூட இந்த சித்திரை மாத வெயிலை தாங்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணால் வயிற்றில் குழந்தையை வைத்துக்கொண்டு அதீத வெப்பத்தை தாங்கவே முடியாதுங்க. அதே போல் பிறக்கும் பிஞ்சு குழந்தைகளுக்கும் இந்த அதீத வெப்பம் துன்பத்தையே கொடுக்கும். மேலும் இந்த மாதத்தில் தான் அம்மை போன்ற நோய்களும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடாது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆன்மீகத்துப்படி ஒரு குழந்தை சித்திரை மாதத்தில் பிறந்தால் அது எல்லா விதத்துலையுமே சிறப்பாகவே இருக்கும் அவங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் தான் சூரிய பகவான் மேசராசியில் உச்சத்தில் பிரவேசம் செய்கிறாரு. இந்த சமயத்தில் பிறக்கும் குழந்தை எல்லா விதத்துலையுமே உச்சத்தில் இருக்குங்க. செல்வாக்கு, அதிர்ஷ்டம், கல்வி, செல்வம், வீரம் ஆகிய அனைத்திலுமே சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க. இதிகாச நாயகனான ஸ்ரீராமன் தனது தம்பதிகள் லட்சுமணன், பரதமன், சத்ருக்னன் நால்வருடன் சித்திரை மாதம்தான் பிறந்தாங்க. அவங்க கல்வி, செல்வம், வீரம், அழகு, ஆற்றல், அறிவு என எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குறாங்க. அதே போல் ஸ்ரீ ராமானுஜரும் சித்திரையில தான் பிறந்ததாக சொல்லப்படுறாங்க. சித்திரையில் பிறக்கும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, நியாயம் தர்மம் எதுவாக இருந்தாலுமே இதுதான் சரி, இதுதான் தவறு என்று நேரடியாக அவங்க சொல்கிற ஆற்றல் உடையவர்களாகவே இருப்பாங்க. அதனால் பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருக்கக்கூடாது என்று நினைத்தனர். ஏன்னா அந்த காலத்தில் பெண் என்பவள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டுக்குள்ள அதிகமாக இருந்தாங்க. அதனால் சித்திரையில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்ய முன் வர மாட்டாங்க. அவள் உண்மையை உரக்க சொல்லும் ஆற்றல் உடையவளாக இருப்பாள். அது புகுந்த வீட்டிற்கு ஏற்புடையதாக இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு தான் அவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சித்திரையில் குழந்தை பிறந்தால் அது குடும்பத்திற்கு ஆகாது என்றும் கூற்றும் உண்மை அல்ல அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை மாதம் குழந்தை பெற்றா சீரழியும் என்று ஆடி மாதத்திலேயே தம்பதிகளை பிரித்து வச்சிருவாங்க. ஆனால் சித்திரை மாதம் பிறக்கும் மக்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்திருக்காங்க. இதற்கு பல உதாரணங்களும் சொல்லப்படுறாங்க. தெய்வீக அவதாரங்கள் பல இருக்குன்னு சொல்லப்படலாங்க. இந்த வீடியோவில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சித்திரை மாதத்திற்கு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. சித்திரை அப்பன் தெருவிலே என்னும் பழமொழி உண்டு. இதனால் பயந்து தகப்பனை காப்பாற்ற சித்திரையில் பிறக்கும் பிள்ளையை தத்து கொடுக்கும் பழக்கமும் தமிழகத்தில் குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்குதுன்னே சொல்லப்படலாங்க. ஆடி மாதத்தில் தம்பதிகள் ஒன்று சேர்ந்தால் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும். சித்திரை மாதம் கோடை வெயில் சுட்டெரிக்கும் காலத்தில் பிறக்கும் குழந்தைகள் அவதிப்படும் அப்படின்னும், குழந்தைகளை காப்பாற்ற தந்தைமார்கள் தெரு தெருவாக அலைய வேண்டியிருக்கும் என்பதையும், சித்திரை நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அப்பன் ஓட்டாண்டியாகி தெருவில் நிற்பான் என்றும் மாற்றி மாற்றி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்காங்க. இந்த சித்திரை மாதத்தில் பிறக்கும் குழந்தை அவதிப்படும் என்ற காரணத்திற்காகவோ ஆடி மாதத்தில் தம்பதியினரை பிரித்து வைக்கும் சம்பிரதாயமும் கடைபிடிக்கப்படுறாங்க. சித்திரை நட்சத்திரத்தை நட்சத்திர சிந்தாமணி ஒற்றை நட்சத்திரம் என்றும் சொல்லப்படுது. ஒரு வட்டத்தின் நடுப்புள்ளி போன்று தோற்றம் அளிப்பது வெண்மையான வண்ணத்துடன் மிக அழகாக தோற்றம் அளிப்பதால சௌம்பிய தாரா என்று இந்த நட்சத்திரம் அழைக்கப்படுகிறது. எல்லா சுபகாரியங்களுக்கும் உகந்த நட்சத்திரம் இதுதான் சொல்லப்படுது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே ஒவ்வொரு பழமொழி சொல்லி பயமுறுத்தும் சம்பிரதாயமும் நம்ம நாட்டில் இருக்குங்க. ஆனால் அந்த பழமொழிகளின் கருத்துக்கு ஆதாரம் கிடையாது. சித்திரை நட்சத்திரம் குறித்தும் சித்திரை அப்பன் தெருவிலே என்னும் பழமொழி உண்டு. இதனால் பயந்து தகப்பனை காற்ற காப்பாற்ற சித்திரையில் பிறக்கும் பிள்ளையை தத்து கொடுக்கும் பழக்கமும் நம்ம தமிழ்நாட்டில் தமிழகத்தில் இருக்குன்னே சொல்லலாங்க. சித்திரை மாதத்தில் பல கோயில்களிலும் சித்திரை திருவிழா நடக்கும். அதனை முன்னிட்டு சித்திரை ஒன்றாம் தேதி அநேக சிவாலயங்களில் ரதோற்சவம் நடப்பதுண்டு. இன்று அவிநாசி, திருமருகல், காஞ்சி குமரகோட்டம், திருச்சி வெக்காளியம்மன் மற்றும் திருப்பைஞ்சலி, திருவாரூர் வீரராகவர் கோவில் ஆகிய திருத்தலங்களில் ரதோற்சவம் நடப்பதும் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த காலத்தில் வயதானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க மற்றும் வேறு ஏதேனும் காரணங்களுக்காக கோயில்களுக்கு செல்ல முடியாதவங்க ஆகியவர்களோட நலனை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு இறையருள் கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் சித்திரையில் கோயில் திருவிழாக்கள் நடைபெற்றப்பட்டது. அப்போது அம்மையான சிவபெருமான் வீதிகளில் காட்சியளித்து கொண்டு வீதி உலா வருவார். அதுவே நாளடைவில் சில விஷமிகளால் சித்திரையப்பன் தெருவிலே என தவறாக சித்தீகரிக்கப்பட்டு விட்டது என்பது வருத்தத்தை அளிக்கும் ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆத்மகாரனான சூரியன் மேஷத்தில் உச்சம் பெற்று நிற்பார். அதனால் அந்த ஜாதகர் பேரும் புகழுடன் மிகவும் கௌரவமாக வாழ்க்கை நடத்துவாங்க. பொதுவாகவே ஒருவர் ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்றால் அது ஜாதகரின் தந்தையின் சிறப்பையே குறிப்பிடப்படுகிறது. ஜாதகரின் தந்தை அரசாங்க பதவியிலோ அல்லது ராஜரீக அரசியல் காரியங்களிலோ புகழ் பெற்று நிற்பார் என்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுது. அப்படின்னாலுமே சூரியன் ஒருவர் ஜாதகத்தில் எந்த பாவத்தின் அதிபதி என்பதை பொறுத்து மேற்கண்ட பலன்களோடு சில சுப அசுப பலன்கள் நடைபெறும் என்பதை அறிய வேணுங்க. கடுமையான வெயிலின் தாக்கம் கொண்ட இந்த சித்திரை மாதத்தில் குழந்தை பெற்றெடுப்பது நல்லதல்ல.
ஏன் அப்படின்னா பிரசவிக்கும் தாய்க்கு மிகவும் கொடுமையாக இருக்குங்க. அந்த நேரத்தில் வெயிலோட தாக்கமும் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தான் தாய்க்கும் சேய்க்கும் ரொம்பவும் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலத்தில் இருப்பது போல் அந்த காலத்தில் ஏசி இல்லை, அதனால தான் சித்திரை மாதத்தில் குழந்தைகள் பெற்றெடுப்பதை பெரியவங்க மறுக்கிறாங்களா? சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் ஜாதக ரீதியாக பிரச்சனை இருக்கவும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பல டவுட்டும் நம்மகிட்ட இருக்குங்க. சித்திரை மாதத்தில் பிறக்கும் குழந்தை அழகிலும் திறமையிலும் குணத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்குவாங்க. அதனால் பொய் கருத்துக்களை யாரும் நம்ப வேணாங்க. இந்த மாதத்தில் சூரிய பகவான் மேசராசியில் உச்சத்தில் பிரவேசம் செய்கிறாரு. அதன் வே காரணமாகவே வெயிலின் தாக்கம் உச்சத்தில் இருக்கும். இந்த சமயத்தில் குழந்தை பிறந்தால் எல்லாவற்றுக்குமே உச்சத்தில் இருப்பாங்க. உதாரணமாக செல்வாக்கும் மிக்கவர்களாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் நல்ல யோகம் கொண்டவர்களாகவும் இக்குழந்தைகள் இருப்பாங்க. பெண் குழந்தை பிறந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிப்பீங்க. பெண் எந்த குழந்தை பிறந்தாலும் சரிங்க, பிரச்சனை கிடையாது. ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ எந்த குழந்தையாக இருந்தாலுமே அவர்களுக்கு ஒரே மாதிரி தான் பலன்கள் தான் கிடைக்கும். கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றிலுமே ரொம்பவும் சிரம் திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயத்துடன் பெண்கள் பிறந்தால் நமக்கு ஏற்றவாறு இருக்காது என்ற அடிப்படையிலே தான் பெண் குழந்தை வேண்டாம் என்று அப்போது சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாகவே சித்திரை மாதத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் நடக்க தாமதமாகவும் உள்ளபடி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அவங்க நேர்பட பேசுவதை குணமாக கொண்டிருக்கிறதுனால இது போன்ற வதந்திகள் பதவுக பரவுகின்றன. சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க புது வருடத்தை வரவேற்பது போலவே வரவேற்கப்படக்கூடிய நன் நபர்களாகவே இருப்பாங்க. அனைவராலும் விரும்பப்படக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. ஒரு காரியத்தை எடுத்தால் அதில் வெற்றி அடைய தன் முழு முயற்சிகளை ஈடுபடுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஆன்மீகத்தின்படி சித்திரை மாதத்தில் பிறக்கும் குழந்தை சிறப்பாக இருக்கும். சூரிய பகவான் மேச ராசியில் உச்சத்தில் பிரவேசம் செய்யும் இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தை எல்லா விதத்திலையுமே உச்சத்தில் இருக்குங்க. அதே மாதிரி சித்திரை நட்சத்திர குழந்தைகளின் அதிர்ஷ்டம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தெற்கு திசை சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய், வெள்ளி ஆகிய கிழமைகள் அதிர்ஷ்ட கிழமையாக இருக்குங்க. சித்திரை என்ற பெயரின் பொருள், சித்திரையின் சமஸ்கிருத பெயரான சித்ரா என்பது அழகியது அல்லது ஒளி பொருந்தியது என்னும் பொருள் கொண்டதாக சொல்லப்படுது. இதன் அடையாளமாக குறியீடு ஒளி பொருந்திய மணி அல்லது முத்துன்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் ரொம்பவும் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது.
நீங்களும் என்ன மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் கன்ஃபார்மாக சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நம்ம சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்த்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் வேணால் கால் பண்ணி அதையும் வாங்கிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். All views, thank you.